சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். ஆவிக்குரிய இருளிலிருந்து அற்புதமான ஒளியை பெறுதலை குறித்து நாம் தியானிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் மெய்யான ஒளியை பற்றி பகிர்ந்து கொள்வதற்காக சில காலத்திற்கு முன்பு ஒடிசாவில் உள்ள ஒரு சில கிராமங்களுக்கு சென்றோம். பெரும்பாலான கிராமங்களில் மின்சாரம் இல்லை. எனவே வெளிச்சமோ தண்ணீரோ கூட இல்லை என்பதை நாம் கண்டறிந்தோம். கிராம மக்கள் ஏன் இருளில் வைக்கப்பட்டனர்? ஒளி, மின்சாரம் மற்றும் நீர் இருந்தால் கிறிஸ்துவ மிஷனரிகள் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ள வருவார்கள் என்று இந்திய அரசு எப்போதும் கவலைப்பட்டு கொண்டிருந்ததாம். இதுதான் இன்றைய நமது தேசமான இந்தியாவின் இக்கட்டான நிலை. பல ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கத்திய நாடுகளை சேர்ந்த ஜாஷுவா, வில்லியம் வாட் மற்றும் வில்லியம் கேரி ஆகிய மூன்று மத போதகர்கள் மேற்கு வங்காள மாநிலத்திற்கு வெளிச்சத்தை கொடுக்க வந்தனர். இந்த மாநிலத்திற்கு வந்ததன் மூலம் அவர்கள் என்ன நன்மை செய்தார்கள் என்று பார்ப்போம். முதலாவதாக, விக்கிரக ஆராதனையானது அறியாமை, மூட நம்பிக்கை, அடிமைத்தனம், சாபங்கள், இச்சை மற்றும் குழந்தை பலி ஆகியவற்றை கொண்டு வருகிறது என்று அவர்கள் கற்பித்தனர். இரண்டாவதாக, இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அலட்சியப்படுத்தியது ஒழுக்கக்கேட்டை ஏற்படுத்தியது. கற்பழிப்பு, விபச்சாரம், வேசித்தனம், விவாகரத்து, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை, அதாவது பீடோபிலியா, குழந்தைகள் மீதான பாலுணர்வு நாட்டம், பாலியல் வக்கிரகங்கள், கருக்கலைப்புகள், ஓரின சேர்க்கை மற்றும் திருமணத்திற்கு முன்பே உடலுறவு உள்ளிட்ட ஒழுக்கக்கேட்டை தொடங்கியது. மூன்றாவதாக, சமத்துவமின்மை, பாகுபாடு, வாரிசு அரசியல், லஞ்சம், ஊழல், வறுமை, வேலையின்மை, பயங்கரவாதம், வரதட்சணை பிரச்சனைகள், அடிமைத்தனம் மற்றும் சாதிவாதம் ஆகியவை எப்போதும் இருந்ததால் இந்த மூவரும் அநீதியை எதிர்த்தனர். நான்காவதாக, மதச்சார்பின்மை காரணமாக மந்திரவாதம், சூனியம், மரித்த ஆவிகளோடு பேசுதல், ஜோதிடம், குறி சொல்லுதல் போன்ற வேதாகமத்தின் தேவன் வெறுக்கத்தக்க மந்திர கலைகள் தோன்றின. இறுதியாக, மரியாதை செலுத்துவது இல்லாததால் வன்முறை, கிளர்ச்சி, பெற்றோருக்கு கீழ்ப்படியாமை போன்றவை வளர்ந்து வருகின்றன. இன்று ஒன்று புள்ளி நாலு பில்லியன் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டில் இந்தியாவில் வாழும் கிறிஸ்தவர்கள் என்ற முறையில் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான கிருபையின் காரணமாக கிறிஸ்துவின் சுவிசேஷத்தின் மகிமையான ஒளியை பெறும் ஒரு தேசமாக நமது தேசத்தை உருவாக்க நாம் ஒன்றிணைந்து நிற்க வேண்டும். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.